வணக்கம். இன்றைய நம்ம விரிவான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம ஓஷோவோட மருத்துவத்திலிருந்து தியானம் வரை புத்தகத்திலிருந்து ஒரு மூணு முக்கியமான அத்தியாயங்களை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, அத்தியாயம் பன்னெண்டு வந்து வலி, அப்புறம் பதிமூணு உடல் செயல்பாடுகள், கடைசியா பதினாலு முதுமை பத்தி.
சரி, நம்ம வாழ்க்கையோட ரொம்ப அடிப்படையான விஷயங்கள் இது. இதுல ஓஷோவோட பார்வை ம், கொஞ்சம் வித்தியாசமாவே இருக்கும் இல்லையா? அத புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம்.
நிச்சயமா. ஓஷோவோட கருத்துக்கள் எப்போதுமே நம்மள கொஞ்சம் யோசிக்க வைக்கும். நம்ம வழக்கமா சிந்திக்கிற முறைகளுக்கு ஒரு சவால் மாதிரி இருக்கும்.
சரி, அப்ப முதல்ல அத்தியாயம் பன்னெண்டு வலியிலிருந்தே ஆரம்பிக்கலாம். வலி எல்லாருக்கும் இருக்கு. ஆனா ஓஷோ சொல்றாரு, வலியில் இருக்கிறதுக்கும் நாமளே வலியா மாறிடுறதுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குன்னு.
ஆமா.
அந்த சாட்சி உணர்வு நிலைன்னு சொல்றாரு. அது இங்க எப்படி வருது?
ம் ஓஷோ வந்து இதுல மூணு நிலைகளை பிரிச்சு காட்டுறாரு.
ஓ, என்னென்னு?
ஒன்னு, நான் வலியில இருக்கேங்கிற நிலை. ரெண்டாவது, நானே வலி அப்படிங்கிற நிலை. இதுல தான் நாம சிக்கிக்கிறோம்.
சரி.
மூணாவது நிலை தான் ரொம்ப முக்கியமானது. நான் வலியை உணர்கிறேன் அல்லது நான் வலியை கவனிக்கிறேன். இதுதான் சாட்சி நிலை.
அதாவது வலி இருக்கு, ஆனா நீங்க அதுல இருந்து கொஞ்சம் தள்ளி நின்னு பாக்குறீங்க.
அதேதான். வலி இருக்கு, அதை உணர்றீங்க, ஆனா நீங்க வேற வலி வேறங்கிற ஒரு சின்ன இடைவெளி இருக்கு. பிரச்சனை என்னன்னா, வலி ரொம்ப அதிகமா இருக்கும்போது நாம அந்த மூணாவது நிலையிலிருந்து சட்டுன்னு ரெண்டாவது நிலைக்கு போயிடுறோம்.
வலியோட ஒன்னாயிடுறோம்.
ஆமா, நான் தான் வலின்னு ஆயிடுறோம். இது ஒரு பாதுகாப்பு உணர்வு மாதிரி தெரிஞ்சாலும் உண்மையிலே இது வந்து அஹ், எப்படி சொல்றது, நம்ம குணமடைறத தடுக்குதுன்னு ஓஷோ சொல்றாரு.
அப்போ வலிங்கிறது வாழ்க்கைக்கு தேவையானதுதான், ஆனா அதோட நம்மள அடையாளப்படுத்திக்கிறது தான் துன்பமா மாறுதுன்னு சொல்றீங்களா?
மிகச்சரியா சொன்னீங்க. வலிங்கிறது உடம்போட ஒரு அலாரம் மாதிரி, ஒரு எச்சரிக்கை மணி.
ம்.
இப்போ ரோட கிராஸ் பண்றீங்க, திடீர்னு ஒரு வண்டி வேகமா வருதுன்னு வைங்க. அந்த பயமோ அந்த சூழலோட தீவிரமோ நம்மளை எச்சரிக்கலைன்னா எப்படி தப்பிக்க முடியும்?
முடியாது.
அதே மாதிரி தான் உடம்பு வலியும் ஏதோ சரியில்லைன்னு சொல்ற ஒரு சிக்னல். ஆனா வலி வேற, துன்பம் வேற.
இது எப்படி?
வலிங்கிறது ஒரு யதார்த்தம், ஒரு ஃபேக்ட். ஆனா துன்பம்ங்கிறது அந்த வலி இருக்கவே கூடாதுன்னு நாம நினைக்கிறதாலையும் அதை எப்படியாவது தவிர்க்கணும்னு போராடுறதாலையும் வருது.
ஓஷோவோட தலைவலி உதாரணம் மாதிரி.
ஆமா, கரெக்ட். தலைவலி இருக்குங்கிறது உண்மை. ஆனா ஐயோ ஏன் எனக்கு மட்டும் இப்படி வலிக்குது அப்படின்னு புலம்புறதும், கவனத்தை மாத்த டிவி பார்க்கறது, இல்ல வேற எதையாவது பண்றது, இதெல்லாம் வந்து துன்பத்தை அதிகமாக்குமே தவிர குறைக்காது.
அப்போ என்ன செய்யணும்னு சொல்றாரு?
வெறுமனே கவனிக்க சொல்றாரு. எந்த தீர்ப்பும் இல்லாம, இது நல்லது கெட்டதுன்னு பிரிக்காம, அந்த வலி எப்படி இருக்கு, எங்க இருக்குன்னு சும்மா கவனிக்கணும்.
அப்படி கவனிக்கும் போதே அதோட தீவிரம் குறைய ஆரம்பிக்குங்கிறது அவர் பார்வை.
இந்த கவனிக்கிறதுக்கு ஓஷோ ஒரு நல்ல உவமை சொல்வாரு. புரவலர், விருந்தாளி. அத கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமா, அது ரொம்ப அருமையான உவமை. நம்ம மனசுக்குள்ள வர எல்லா உணர்ச்சிகளும் எண்ணங்களும், இன்பம், துன்பம், கோபம், வலி எல்லாமே விருந்தாளிங்க மாதிரி தான்.
வருவாங்க, போவாங்க.
ஆமா, வருவாங்க, கொஞ்ச நேரம் இருப்பாங்க, போயிடுவாங்க. நாம தான் அந்த வீட்டுக்கு சொந்தக்காரர், புரவலர். அந்த சாட்சி உணர்வு நிலை தான் புரவலர். ஆனா நாம என்ன பண்றோம்?
விருந்தாளி வந்த உடனே அவங்க மேல கவனம் போயிடுது.
சரியா சொன்னீங்க. நாம புரவலரா இருக்கிறத மறந்துட்டு விருந்தாளியோட ஐக்கியமாகிடுறோம். வலி வந்தா நான் வலின்னு சொல்றோம், கோபம் வந்தா நான் கோபம்னு சொல்றோம்.
புரவலர் காணாம போயிடுறாரு.
அதேதான் ஓஷோ சொல்றது, புரவலராயிருங்க, விருந்தாளிகளை கவனிங்க, வரவேற்கலாம், ஆனா அவங்களாவே மாறிடாதீங்க.
இது கொஞ்சம் ஜென் தத்துவம் மாதிரி இருக்கே, அந்த சிகரங்கள் பள்ளத்தாக்குகள் மாதிரி.
ஆமா, நிச்சயமா. ஜென்ல சொல்ற மாதிரி வாழ்க்கையில இன்பமும் இருக்கும், துன்பமும் இருக்கும், உச்சமும் இருக்கும், பள்ளமும் இருக்கும். ரெண்டையும் ஏத்துக்கணும், அடக்கக்கூடாது.
அடக்குனா வளர்ச்சி இல்லைன்னு சொல்றாரு.
ஆமா, அடக்க அடக்க அது உள்ளேயே தங்கி வேற மாதிரி வெளிப்படும். வலியை எதிர்கொள்ளும் போதுதான் வளர்ச்சி இருக்கு. அது ஆன்மீக வளர்ச்சியா இருந்தாலும் சரி.
சரி, அப்போ இந்த பன்னிரெண்டாவது அத்தியாயத்தோட முக்கிய செய்தி என்னன்னு சுருக்கமா சொல்லணும்னா?
வலிங்கிறது உண்மை. ஆனா அதோட உங்களை அடையாளப்படுத்திக்கிட்டா அது துன்பமா மாறும். அந்த அடையாளப்படுத்திக்காம ஒரு சாட்சி அதை கவனிக்க கத்துக்கிட்டா அதை கடந்து போகவும் முடியும், அதன் மூலமா வளரவும் முடியும். இதுதான் சாராம்சம்.
அருமை. இப்ப வலிய பத்தி புரிஞ்சுகிட்டதுல இருந்து நம்ம அன்றாட உடல் செயல்பாடுகளுக்கு வருவோம். அத்தியாயம் பதிமூணு. இது ரொம்ப பெரிய பகுதி போல, நிறைய விஷயங்கள் இருக்கு.
ம் இதுல சுவாசம், தூக்கம், மூளையோட இரண்டு பகுதிகள், புலன்கள், வாழ்க்கை சுழற்சிகள், பாலியல்னு நிறைய விஷயங்கள் பத்தி பேசுறாரு.
முதல்ல சுவாசம். இது எவ்வளவு அடிப்படையான விஷயம், ஆனா நாம பெருசா கவனிக்கிறதே இல்லையே.
அதுதான் ஆச்சரியம். உயிர் வாழறதே சுவாசத்தால தான். ஆனா அதை நாம ரொம்ப சாதாரணமா எடுத்துக்கிறோம்.
ஆழமா சுவாசிக்கலனா முழுசா வாழலன்னு சொல்றாரே ஓஷோ.
ம் ஏன்னா சுவாசம்ங்கிறது வெறும் காத்த உள்ளே எடுத்து வெளியே விடுறது இல்ல. அது பிராணன், உயிர் சக்தி. குழந்தைங்க இயல்பா வயிறு வரைக்கும் ஆழமா சுவாசிக்கும்.
ஆமா, கவனிச்சிருக்கேன்.
ஆனா வளர வளர சமூகத்தோட கட்டுப்பாடுகள், அப்புறம் நம்ம உணர்ச்சிகளை அடக்கிறது, உதாரணமா கோவத்தையோ அழுகையோ அடக்கும்போது நம்ம தசைகள் எல்லாம் இறுகி போய் சுவாசம் ரொம்ப மேலோட்டமா ஆயிடுது.
ஓ, அதனால வாழ்க்கை சக்தியே கம்மியாகுதா?
ஆமா, அதனாலதான் ஓஷோ சொல்றாரு, மேலோட்டமான சுவாசம்ங்கிறது அரைக்குறை வாழ்க்கை மாதிரி. அதனாலதான் சுவாசத்தை கவனிக்கிறது அவ்வளோ முக்கியம்.
புத்தரே அது ரொம்ப வலியுறுத்தி இருக்காரு.
ஏன்னா சுவாசம் எப்பவுமே நிகழ்காலத்துல நடக்குது.
அதேதான். நீங்க உங்க சுவாசத்தை கவனிக்க ஆரம்பிச்சாலே உங்க கவனம் சிதறாம நிகழ்காலத்துக்கு வந்துடும். மனசு அமைதியாகும். உங்க உணர்ச்சிக்கு ஏத்த மாதிரி சுவாசம் மாறுறதையும் நீங்க கவனிக்கலாம்.
கோபத்துல வேகமா இருக்கும், அமைதியா இருந்தா மெதுவா இருக்கும்.
சரியா சொன்னீங்க.
இதுல ரோல்ஃபிங்னு ஒரு மசாஜ் டெக்னிக் பத்தியும் சொல்றாரு இல்லையா?
ஆமா, அது வந்து இந்த மாதிரி அடக்குமுறையால தசைகள்ல ஏற்பட்ட இறுக்கத்தை எல்லாம் தளர்த்துற ஒரு ஆழ்ந்த மசாஜ் முறைன்னு சொல்றாரு. அது சுவாசத்தை சீராக்க உதவும்.
சரி, சுவாசம் போலவே தூக்கமும் ஒரு முக்கியமான செயல்பாடு. தூக்கத்துக்கும் தியானத்துக்கும் என்ன தொடர்பு சொல்றாரு?
ரெண்டுமே ஒரு வகையில சுய நினைவற்ற நிலை மாதிரி தான். தூக்கத்துல நாம எதையும் உணர்றதில்ல. தியானம்ங்கிறது விழிப்புணர்வோட இருக்கிற நிலை.
மயக்க மருந்து உதாரணம் சொல்றாரு.
ஆமா, ஒரு அழகான தோட்டத்துல நீங்க மயக்க நிலையில படுத்து கிடக்கிறதுக்கும் அதே தோட்டத்தை முழு விழிப்புணர்வோட ரசிச்சு பார்க்கறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா?
இருக்கு.
தூக்கம் உடம்புக்கு ஓய்வு கொடுக்கும். ஆனா தியானம் மாதிரி ஒரு விழிப்புணர்வையோ வளர்ச்சியோ கொடுக்காது. தூக்கத்துல கூட கனவுகள் வர்ற அந்த ஆரியம் நிலைக்கும் கனவே இல்லாத ஆழ்ந்த தூக்க நிலைக்கும் நடுவுல சின்ன சின்ன இடைவெளிகள் இருக்குன்னு விஞ்ஞானம் சொல்லுது.
அந்த இடைவெளியில என்ன நடக்குது?
ஓஷோ சொல்றாரு, அந்த இடைவெளியில தான் பிரபஞ்சத்தோட ஒரு தொடர்பு ஏற்படுது, ஒரு அமைதி கிடைக்குதுன்னு. ஆனா அது நமக்கு தெரியாது. தியானத்துல அதே நிலையை நாம விழிப்புணர்வோடு அடைய முடியும்.
இப்போ நிறைய பேருக்கு தூக்கமின்மை பிரச்சனை இருக்கு. அதுக்கு ஓஷோ ஏதாவது தீர்வு சொல்றாரா?
ம் ஒரு தியான முறை சொல்றாரு. படுக்கைக்கு போனதும் கண்ணை மூடிட்டு அந்த நாள்ல நடந்த விஷயங்களை ரிவர்ஸ்ல யோசிக்க சொல்றாரு.
ரிவர்ஸ்லயா? எப்படின்னா? இது எப்படி உதவும்?
இது வந்து மனசுல ஓடிக்கிட்டு இருக்கிற எண்ணங்களெல்லாம் ஒரு ஒழுங்குக்கு கொண்டு வந்து மனசை அமைதிப்படுத்தும். தேவையில்லாத கவலைகள், எண்ணங்கள் எல்லாம் ஓரளவுக்கு நீங்கி தூக்கம் வர உதவும்னு சொல்றாரு. ஒரு சைக்காலஜிக்கல் ரிலீஸ் மாதிரி.
சுவாரஸ்யமா இருக்கு. சரி, அடுத்து மூளையோட ரெண்டு அரைக்கோளங்கள் பத்தி பேசுறாரு. இடது வலதுன்னு.
ஆமா, இடது பக்கம் வந்து தர்க்கம், பகுத்தறிவு, கணக்கு, மொழி, ஆண்பால் தன்மை சார்ந்தது, அரிஸ்டாட்டில் மாதிரி.
சரி.
வலது பக்கம் வந்து உள்ளுணர்வு, கற்பனை, கலை, இசை, பெண்பால் தன்மை சார்ந்தது, பிளேட்டோ மாதிரி.
நமக்குள்ளேயே இந்த ரெண்டுக்கும் ஒரு போராட்டம் நடக்குதுன்னு சொல்றாரு.
அதேதான். அதுதான் நமக்குள் இருக்கும் அடிப்படை அரசியல்னு சொல்றாரு. நம்ம சமூகம், குறிப்பா கல்வி முறையெல்லாம் இடது பக்க மூளைக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்குது. லாஜிக்கா யோசிக்கணும், கணக்கு போடணும்.
வலது பக்கத்தோட உள்ளுணர்வு, கலைத்திறன் எல்லாம் கொஞ்சம் ஒதுக்கப்படுது.
ஆமா, குறிப்பா ஆண்களுக்கு இடது பக்கமும் பெண்களுக்கு வலது பக்கமும் கொஞ்சம் ஆதிக்கமா இருக்கும்னு சொல்றாரு. அதனாலதான் சமூகத்துல பெண்கள் பல சமயங்கள்ல அடக்கப்படுறாங்கன்னு ஒரு கருத்து சொல்றாரு.
இதுக்கு ஒரு சமநிலை தேவைன்னு சொல்றாரா?
நிச்சயமா. குர்ஜீவ் சொன்ன கிறிஸ்டலைசேஷன் மாதிரி இந்த ரெண்டு பக்கமும் ஒருங்கிணைஞ்சு செயல்படணும். அப்பதான் ஒரு முழுமையான மனிதன் உருவாக முடியும். வெறும் லாஜிக் மட்டும் இருந்தா மனுஷன் மிஷின் மாதிரியே ஆயிடுவான்.
உறவுகளுக்கும் இது முக்கியம் இல்லையா? உள்ளுக்குள்ள இருக்கிற ஆண் பெண் தன்மை சமநிலையில இருக்கணும்.
ஆமா, அதுதான் உறவுகளையும் ஆரோக்கியமா வைக்கும்.
அடுத்து புலன்கள் பத்தி, நம்ம சென்சஸ், அதையும் சமூகம் மழுங்கடிக்குதுன்னு சொல்றாரு.
ஆமா, நாம பார்க்கறோம், ஆனா உண்மையா காண்றதில்ல. கேட்கிறோம், ஆனா கவனிக்கிறதில்ல. வாசனையை உணர்றதில்ல, தொடு உணர்வை சரியா பயன்படுத்துறதில்ல.
புல்லுல நடக்கும்போது அந்த உணர்வு, காத்தோட ஸ்பர்ஷம், இதெல்லாம் மிஸ் பண்றோம்.
ஆமா, ஏன்னா நம்ம கவனமெல்லாம் வெளிய பொருள் சார்ந்த விஷயங்கள்லயே இருக்கு. புலன்களை மறுபடியும் உயிர்ப்பிக்கணும். அப்போதான் வாழ்க்கைய முழுமையா உணர முடியும்னு சொல்றாரு.
சரி, இதுக்கடுத்து வாழ்க்கை சுழற்சிகள் பத்தி பேசுறாரு. இருபத்தி மூணு, இருபத்தெட்டு, முப்பத்தி மூணு நாட்கள், அப்புறம் ஏழு வருட சுழற்சின்னு. இதென்னா என்ன?
இது வந்து ஒரு பண்டை யோக அல்லது சூஃபி கருத்து. நம்ம உடல் இருபத்தி மூணு நாள், உணர்ச்சி இருபத்தெட்டு நாள், அறிவு முப்பத்தி மூணு நாள்னு மூணு விதமான சுழற்சிகள் நம்மள பாதிக்குது.
இதுல நல்லது கெட்டதுன்னு இருக்கா?
ஒவ்வொரு சுழற்சிக்கும் ஒரு பாசிட்டிவ் கட்டம், ஒரு நெகட்டிவ் கட்டம் இருக்கு. நம்ம மனநிலை, ஆற்றல் இதெல்லாம் இந்த சுழற்சிகளுக்கு ஏத்த மாதிரி மாறும். இது நாம கவனிச்சு தெரிஞ்சுக்கிட்டா நம்ம மனநிலைகளை நல்லா புரிஞ்சுக்கலாம், கையாளலாம். ஒரு ஏழு வருஷத்துக்கும் வாழ்க்கையில ஒரு முக்கியமான மாற்றம் வரும்னு சொல்றாரு. ஏழு வயசு, பதினாலு, இருபத்தி ஒன்னு, இருபத்தி எட்டு, முப்பத்தஞ்சு.
முப்பத்தஞ்சுல உச்சம், அப்புறம் நாப்பத்தி ரெண்டுல மரணத்தை பத்தின ஒரு விழிப்புணர்வு வருமா?
ஆமா, நாற்பத்தி ரெண்டு வயசு வாக்குல வாழ்க்கை ஒரு சரிவை நோக்கி போற மாதிரி ஒரு உணர்வு வரலாம். அப்பதான் நிறைய பேர் மதம், ஆன்மீகம் பக்கம் திரும்புவாங்கன்னு சொல்றாரு. அப்புறம் நாற்பத்தி ஒன்பது, ஐம்பத்தாறு, அறுபத்தி மூணு, எழுபது. எழுபதுல மரணமே ஒரு வாசலா தெரிய ஆரம்பிக்கும்.
இது ஒரு சுவாரஸ்யமான பார்வை. இதுக்கடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், பாலியல் பத்தி பேசுறாரு.
ம்
இது ஓஷோவோட போதனைகள்ல ரொம்ப முக்கியமான பகுதி. அவர் சொல்றாரு, பல மதங்களும் சமூகங்களும் பாலியல பாவம்னும் தீயதுன்னு சொல்லி பயங்கரமா அடக்கி வச்சிருக்கு.
இந்த அடக்குமுறை தான் பிரச்சனைக்கு காரணமா?
ஆமா, தொண்ணூறு சதவீத மனநோய்களுக்கும் ஐம்பது சதவீத உடல் நோய்களுக்கும் இந்த பாலியல் அடக்குமுறை தான் காரணம்னு ஓஷோ ஒரு வலுவான வாதத்தை வைக்கிறாரு.
அப்போ பாலியலை எப்படி பார்க்கணும்னு சொல்றாரு. அது ஒரு இயற்கையான சக்தி வாய்ந்த உயிராற்றலா பார்க்கணும். அது வெறும் உடல் சம்பந்தப்பட்டது மட்டும் இல்ல, அது ஒரு படைப்பாற்றல்.
தியானம் மூலமா அதை மாத்த முடியும்னு சொல்றாரா?
ஆமா, தாந்திரிக பார்வையில அந்த ஆற்றலை குற்ற உணர்ச்சி இல்லாம விழிப்புணர்வோட அணுகும்போது அது அன்பு, படைப்பாற்றல், தியானம், ஞானம்னு உயிர்நிலைகளுக்கு உருமாறும்னு சொல்றாரு.
ஆனா சமூகத்துல வெக்கம், குற்ற உணர்ச்சி தான் அதிகமா இருக்கு.
அது திணிக்கப்பட்டதுன்னு சொல்றாரு. இது உறவுகளையும் பாதிக்குது. நெருக்கமா போறதுக்கு பயம், கட்டுப்பாட்டை இழந்துடுவோமோங்கிற பயம், இதெல்லாம் இந்த தவறான பார்வையால வருது.
இதுல ஆண் பெண் பாலியல் தன்மை வித்தியாசம் பத்தியும் சொல்றாரே.
ஆமா, ஆணோடது ஒரு குவிந்த ஆற்றல், ஃபோக்கஸ்ட். பெண்ணோடது ஒரு பரவிய ஆற்றல், டிஃப்யூஸ்டு மாதிரி. அதனால சில சமயங்கள்ல உறவுல பெண் மேல இருப்பது, வாத்ஸ்யாயனர் சொன்னது போல, ஆழ்ந்த அனுபவத்துக்கு உதவும்னு சொல்றாரு. ஏன்னா பெண் கட்டுப்பாட்டை இழக்க தயாரா இருப்பா.
புணர்ச்சி பரவசம்ங்கிறது ஒரு தியான நிலை மாதிரின்னு சொல்றாரு.
ஆமா, ஏன்னா அந்த நேரத்துல அகங்காரம் இல்லாம போகுது, காலம் மறந்து போகுது. அது தியானத்தோட ஒரு சின்ன ஜலக்கு மாதிரி.
அதனால பாலியலை ரொம்ப சீரியஸா அணுகாம விளையாட்டுத்தனமா அன்போட அணுகணும்னு சொல்றாரு.
அப்போ இந்த பதிமூணாவது அத்தியாயம் முழுக்க நம்ம உடல் செயல்பாடுகள் எல்லாத்தையும் அடக்காம விழிப்புணர்வோட பார்த்தா அதுவே ஒரு பெரிய புரிதலுக்கு வழிவகுக்கும்னு சொல்றாரு.
மிகச்சரியா. உடல் ஒரு எதிரி இல்ல, அது ஒரு அற்புதமான கருவி. அதை புரிஞ்சுக்கிட்டு அதோட இயல்போட ஒத்துப்போனா வாழ்க்கை ரொம்ப ஆழமாகும். இதுதான் மைய கருத்து.
அருமை. இப்ப கடைசியா அத்தியாயம் பதினான்கு முதுமைக்கு வருவோம். வயசாகிறத நினைச்சு நிறைய பேருக்கு பயம் இருக்கு, குறிப்பா மேற்கத்திய நாடுகள்ல.
ஆமா, அங்க எப்பவுமே இளமையா இருக்கணும், இளமைதான் அழகு, இளமைதான் சக்தின்னு ஒரு எண்ணம் ரொம்ப ஆழமா இருக்கு.
பிறந்த நாள் கொண்டாட்டம் கூட சிலருக்கு சங்கடமா இருக்கும்.
ஆமா, வயசாகிறத ஒரு இழப்பா பாக்குறாங்க. ஓஷோ சொல்றாரு, இது வந்து வாழ்க்கைய முழுசா புரிஞ்சுக்காததால வர்றதுன்னு.
கிழக்கத்திய பார்வை வேற மாதிரி இருக்குன்னு சொல்றாரா?
ஆமா, கிழக்கத்திய கலாச்சாரங்கள்ல வாழ்க்கை ஒரு சுழற்சி. பிறப்பு, இளமை, முதுமை, இறப்புன்னு இது ஒரு வட்டம். இங்கே முதுமைக்கு ஒரு மரியாதை இருக்கு. அனுபவம், ஞானத்தோட அடையாளமா பாக்குறாங்க.
மேற்கத்திய பார்வை ஒரு நேர்கோடு மாதிரி, கிழக்கு பார்வை ஒரு வட்டம் மாதிரி.
சரியா சொன்னீங்க. அந்த நேர்கோட்டு பார்வையில மரணம் ஒரு முற்றுப்புள்ளி. அதனால அதுக்கு முன்னாடி வேக வேகமா எல்லாத்தையும் அனுபவிக்கணும்னு ஒரு அவசரம், இளமையை பிடிச்சு வச்சுக்கணும்னு ஒரு முயற்சி.
இந்த பயம் முதுமையோட அழக ரசிக்க விட மாட்டேங்குதே.
ஆமா, முதுமைக்குன்னு ஒரு அழகு இருக்கு, ஒரு அமைதி இருக்கு, ஒரு முதிர்ச்சி இருக்கு, இளமையில இல்லாத ஒரு கருணை இருக்கு. அது எல்லாம் இந்த பயம் அனுபவிக்க விடாது. இது பெரும்பாலும் பொருள்வாதத்தாலையும் வாழ்க்கை இதோட முடிஞ்சு போச்சுங்கிற எண்ணத்தாலையும் வருது.
முதுமையில வேகம் குறையறத பத்தி என்ன சொல்றாரு? அது நல்லதா?
நிச்சயமா நல்லதுன்னு சொல்றாரு. இளமையில இருக்கிற பரபரப்பு, வேகமெல்லாம் குறைஞ்சி வாழ்க்கைய நிதானமா ஆழமா பார்க்கறதுக்கு முதுமை ஒரு வாய்ப்பு கொடுக்குது.
அவசரமா ஓடுற டூரிஸ்ட் மாதிரி இல்லாம அமைதியா உட்கார்ந்து ரசிக்கிற மாதிரி.
அதேதான், வேகம் முக்கியம் இல்ல, ஆழம்தான் முக்கியம். அவசரத்துல நாம நிறைய விஷயங்களை இழந்துடுறோம். அமைதியா இருக்க கத்துக்கணும்.
மரணத்தை பத்தின விழிப்புணர்வு வாழ்க்கைய மேம்படுத்துமா? உள்ளுக்குள்ள இருக்கிற எலும்பு கூடு பத்தி சொல்றாரு.
ஆமா, மரணம் நிச்சயம்ங்கிற விழிப்புணர்வு வரும்போது வாழ்க்கையோட ஒவ்வொரு கணமும் இன்னும் முள்ளியவான ஆகும். இன்னும் தீவிரமா, இன்னும் அர்த்தமுள்ளதா வாழத் தோணும். சும்மா நேரத்தை வீணடிக்க மாட்டோம். உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த உண்மைய, மரணத்தை பார்க்கும்போது வெளி விஷயங்கள் மேல இருக்கிற பற்று குறையும்.
இளமையாவே காட்டிக்க நினைக்கிற பிளே பாய் மாதிரி முதியவர்களை பத்தி என்ன சொல்றாரு?
அங்க இளமையிலேயே சிக்கிக்கிட்டு முதுமையோட உண்மையான பரிசான முதிர்ச்சியை இழந்துடுறாங்கன்னு சொல்றாரு. வாழ்க்கையோட ஒவ்வொரு கட்டத்தையும் அதுக்கேத்த மாதிரி முழுசா வாழணும். குழந்தையா இருக்கும்போது குழந்தையா, இளமையில இளமையா, முதுமையில முதியவரா.
அதோட அழகை ஏத்துக்கணும்.
ஆமா, பயப்படாம தன் இயல்புக்கேத்த மாதிரி வாழணும். அதுதான் ஆரோக்கியம்.
ஒரு கதை சொல்றாரு, மூணு வயசானவங்க பேசுற மாதிரி.
ஆமா.
அவங்க அவங்க பிரச்சனைகளை, பார்வை குறைபாடு, ஞாபக மறதி பத்தி பேசுவாங்க. அது காட்டுறது என்னன்னா, முதுமையிலையும் அடிப்படை மனித உணர்வுகள், தேவைகள், அன்பு, தொடர்பு, நினைவு எல்லாம் இருக்கு. ஆனா பார்வை மாறும்.
இளமைங்கிறது பக்குவப்படாத நிலை, முதுமைதான் அந்த வாழ்க்கை படத்துக்கு ஒரு முழுமையை கொடுக்குது.
அப்போ வயசானாலே முதிர்ச்சி வந்துருமா?
இல்ல, அதுதான் முக்கியம். வயசாகிறது வேற, முதிர்ச்சி அடையறது வேற. முதிர்ச்சிக்கு விழிப்புணர்வு வேணும். வாழ்க்கைய நீங்க உண்மையா உங்க இயல்புக்கேத்த மாதிரி விழிப்புணர்வோட வாழலைன்னா முதுமை கூட கசப்பா அசிங்கமா இருக்கலாம். அடக்கப்பட்ட இயல்பு பழி வாங்கும்னு சொல்றாரு.
ஆமா, ஆனா வாழ்க்கைய முழுசா சந்தோஷமா விழிப்புணர்வோடு வாழ்ந்திருந்தா முதுமை ஒரு அழகான உச்சக்கட்டம். அது மரணத்தை பயத்தோட இல்லாம ஒரு கொண்டாட்டமா, ஒரு நடனத்தோட வரவேற்கிற பக்குவத்தை கொடுக்கும்.
அப்போ இந்த அத்தியாயத்தோட முக்கிய கருத்து, முதுமையை எதிர்த்து போராடாம அதை ஏத்துக்கிட்டு அதோட முதிர்ச்சிய அனுபவிக்க கத்துக்கணுங்கிறது தான்.
ஆமா, அது வாழ்க்கையோட ஒரு இயற்கையான அழகான பகுதி.
ரொம்ப அருமை. இன்னைக்கு நாம வலி, உடல் செயல்பாடுகள், முதுமை பத்தி ஓஷோவோட பார்வைகளை, அதாவது எப்படி அதை விழிப்புணர்வோட ஒரு சாட்சியா இருந்து ஏத்துக்கிறதுன்னு கொஞ்சம் விரிவாவே பார்த்தோம்.
ஆமா, ஓஷோவோட சிந்தனைகள் எப்போதுமே ஒரு புதிய கோணத்தை கொடுக்கும்.
இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.
நிறைவா உங்களுக்காக ஒரு சிந்தனை. ஓஷோ இந்த மூணு அத்தியாயங்கள்லயும் வலியுறுத்துற அந்த விழிப்புணர்வு, அந்த ஏத்துக்கிற தன்மை, இத மனசுல வச்சு உங்க வாழ்க்கையில வர்ற விருந்தாளிகளை, அது வலியா இருக்கலாம், ஒரு உணர்ச்சியா இருக்கலாம், உடல் உபாதையா இருக்கலாம், அதுல மூழ்கி போகாம ஒரு புரவலரா நின்னு கவனிக்க ஆரம்பிச்சா உங்க தினசரி அனுபவம் எப்படி மாறும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.